வெயிலுக்கு வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே போயிட்டு வந்தாலும் சரி, நம்ம எல்லாருமே தேடுற ஒரு விஷயம் வந்து ஃப்ரிட்ஜில் ஏதாவது சில்லுன்னு இருந்தால் குடிக்கலாம், இல்லை வெளியே எங்கேயாவது போனால் ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி அப்படியே சில்லுன்னு குடிக்கலாம் அப்படின்னு நினச்சி கட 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 கடன்னு சில்லுன்னு குடிச்சிருவோம். இல்லை ஒரு கரும்பு ஜூஸே வாங்கி குடிச்சாலும் ஆனால் ஐஸை நல்லா தூக்கலாக போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் வாங்கி குடிப்போம். அந்த மாதிரி ஐஸை தூக்கலாக வாங்கி போட்டு குடிக்கிறதுனால என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, நமக்கு வெயில் காலங்களில் த்ரோட் இரிட்டேஷன், கோல்டு ப்ராப்ளம்லாம் வந்துடும். நீங்கள் சொல்வீங்க, வெயில் காலங்களில் எப்படி கோல்டு ப்ராப்ளம் வருது, மழை காலத்தில் தானே வரும் அப்படிம்பீங்க. ஆனால் நம்ம சில்லுன்னு கட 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 கடன்னு வந்து எடுத்து குடிக்கிறதுனால நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி வெயில் நேரத்தில் நல்ல வெயிலில் சுற்றிட்டு நம்ம சில்லுன்னு குடிக்கிறப்போ கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்ஸாக இருந்தோம் அப்படின்னா ஃபேஷியல் பேரலைசிஸ் வர்றது கூட சான்சஸ் இருக்குது. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. நம்ம போகிற வழியில் வெயில் நேரமாக இருக்கிற டைமில் இளநீர் கிடச்சிச்சுன்னா தாராளமாக இளநீர் வாங்கி குடிங்க. கரும்பு ஜூஸ் குடிங்க, தப்பு இல்லை. ஆனால் அதை சில்லுன்னு வாங்கி குடிக்காதீங்க. ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டதா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி, இல்லை உங்கள் கண்கள் முன்னாடியே வந்து போட்டு வாங்கிக்கோங்க. தர்பூசணி சாப்பிடுங்க. நிறைய வந்து நம்ம வாட்டர் இன்டேக் வந்து அதிகம் எடுத்துக்கணும். அட்லீஸ்ட் வந்து ஒரு நாளைக்கு 2 லிட்டர் வாட்டராவது வந்து எடுத்துக்கணும். அப்போ 2 லிட்டர் வாட்டர் அப்படிங்கிறது ஃப்ரூட் ஜூசஸ் இதெல்லாமே இன்க்ளூட் பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம இப்போ சுகாதாரத்துறை என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஒரு நாளைக்கு 2 லிட்டர் தண்ணீராவது எல்லாரும் குடிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. இதுவே வெயில்ல வேலை செய்யறவங்களா இருந்தாங்க அப்படின்னா 5 லிட்டர் வாட்டர் தாராளமா குடிக்கலாம். அதையும் தாண்டி குடிக்க முடியும் அப்படின்னா தாராளமா குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பொட்டாசியம் நிறைந்த பழங்கள் எடுத்துக்கோங்க. வெயில சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வெயில் காலங்களில் வர நோய்களையும் நம்ம வந்து தவிர்த்திடலாம். Thank you.